இவர் தான் நம்ம யூடியூப் சேனல் ஓனர். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வியூஸ் போக மாட்டேங்குது, கரெக்டாக போனுங்க, இல்லைன்னா எல்லாத்துக்கும் சூனி வச்சிரும்.
பூச்சி மருந்து குடிக்கிறதானே இருக்கிறாரு.
ஒன்றா நம்பர் பில்லி சூனி வச்சிரும். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு சூனி வச்சிரும்.
அலப்பற சடின் ப்ரோ.
சோகத்தை மறக்கத்தான், இந்த வேலையை மறக்கத்தான் இவ்வளோ லீடு.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனலோட ஓனரு.
ஐயா,
கையில் வந்து இப்போ புரோக்கராட்டம் பைய வச்சுக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. புரோக்கர் யாருன்னு இருக்கு பாருங்க.
அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
மாமா என்ன மாமா சொல்லுங்க, டக்குன்னு டீ சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
ஐயோ,
ஐயையோ, இப்படி கண்ணாடியை தள்ளி விட்டீங்கன்னா என்ன கதை?
பாருங்க, உடஞ்சி கண்ணாடி எடுத்து போட்டு அவர் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க.
அவர் அப்படிதான் பண்றாரு. இங்க பாருங்க, இந்த மறுபடியும் கண்ண
இந்த வாரம் வட்டி காசு எங்க போச்சு?
வரும் காசு நாளைக்கு தான் போய் வாங்கணும்.
எப்ப இப்படியே தான் சொல்றீங்க, போன வாரம் தான் சொன்னீங்க.
இந்த வாரம் வாங்கிக்கலாம்ண்ணா, நாளைக்கு வந்தாலும்
இந்த வாரம் வந்து
நாளைக்கு வாங்கிக்கலாம்.
நிறைய பேர்த்திட்ட சொல்லியிருப்பாரு, அதனால வந்து அசால்ட்டா வார்த்தை வருது.
டீ சாப்பிட்றீங்களா?
சரி
எத்தனை பேர்த்திட்ட வட்டி காசு வாங்கி எப்படி ஏமாத்திருப்பான்.
சரி, அதை கூட விடுங்க. இங்க பாருங்க, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ரெண்டு நாளா நொழுப்புல
மெட்ராஸுக்கு வந்து எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க.
இங்க பாருங்க, இது அதுக்கு மேல. இப்படிலாம் பண்ணா எப்படி நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, ஒன்று, இந்த பாருங்க ரெண்டு, இந்த பாருங்க மூணு, இந்த பாருங்க நாலு, இங்க பாருங்க அஞ்சு.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
இவர் தான் கிளைமாக்ஸ் நம்ம குரூப் லீடரு.
ஆமாம், நல்லா பார்த்து.
ஒன்னா நம்பர் ஏசப்பா அல்லேலூயா.
பாவம் பாவம் மன்னிப்பு.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் கர்த்தரே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாரு.
கர்த்தரே
இங்க பாருங்க, இவர் தான் நம்ம யூடியூப் சேனல் ஓனர். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வியூஸ் போக மாட்டேங்குது, கரெக்டாக போனுங்க, இல்லைன்னா எல்லாத்துக்கும் சூனி வச்சிரும்.
அது.
பூச்சி மருந்து குடிக்கிறதானே இருக்கிறாரு.
ஒன்றா நம்பர் பில்லி சூனி வச்சிரும். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு சூனி வச்சிரும்.
மகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து.
இதெல்லாம் ஒரு பொழப்பு பார்த்துக்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு தான், இதெல்லாம் ஒரு பொழப்பு.
பொன்னாடி போட்டி.
இதெல்லாம் ஒரு பொழப்பு பார்த்து. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இதுதாங்க பொழப்பு. இந்த வாத்தியா இல்லையா?
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன். இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புழுக்கிறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு.
இல்ல விஜயா, உங்க பணியன் தான்.
ஆ.
Sing in the rain. I am singing in the rain.
ஏ மருந்து வேலை செய்துரோய். Happy birthday.
Who is the black? யார் அது?
எங்க மச்சான் தலைவா.
ஆமா, அவன் எதுக்கு இங்க வந்தான்?
பிரஸ் மீட்டிங் பார்க்கணும்னா அதான் கூட்டு வந்தேன்.
ஏற்கனவே வேகுது.